சங்க காலத்தில் சேரர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய மற்றும் வடக்கு திருவிதாங்கூர், கொச்சி, தெற்கு மலபார், கொங்கு மண்டலம் ஆகியவற்றை ஆண்டனர். பதிற்றுப்பத்து சேர அரசர்கள் குறித்த செய்திகளை வழங்குகின்றன. சேர அரசன் செங்குட்டுவன் வட இந்தியாவின் மீது படையெடுத்துச் சென்றார். சிலப்பதிகார காவிய பாத்திரமான கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்காக அவர் இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தார் என தெரிய வந்துள்ளது. பத்தினி தெய்வ வழிபாட்டை அவர் அறிமுகம் செய்தார். இளங்கோவடிகள் சேரன் செங்குட்டுவனின் தம்பியாவார். அவர்தான் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர். சேரல் இரும்பொறை எனும் அரசன் தனது பேரில் நாணயங்களை வெளியிட்ட முதல் அரசர். சில சேர நாணயங்களில் அவர்களின் சின்னமான வில்லும் அம்பும் பொறிக்கப்பட்டுள்ளன. முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசர்கள் உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை இவர்களின் பட்டப்பெயர்களை ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை என சூட்டிக் கொண்டனர். சேரர்கள் வஞ்சி இன்றைய கரூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தனர். முசிறி மற்றும் தொண்டி முக்கிய துறைமுகமாக விளங்கியது. சேரர்கள் பணம் பூ மாலை அணிவது வழக்கமாக கொண்டனர். கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலம் ஆகியவை சேர பேரரசு. மேலும் போட்டித் தேர்வு மற்றும் பொது அறிவு தொடர்பான தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்யுங்கள்.